திருத்தணி சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் உணர்த்தக்கூடிய விஷயம் என்னன்றத நம்ம கவனமாக பார்த்தோம்னா, பல பேர் பெற்றோர்கள் தான் தவறானவர்கள், அவர்களுடைய வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. பல பேர் அரசியல் காரணங்களுக்காக அரசியல்வாதிகள் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை, அதனால தான் இதெல்லாம் பெருக்கெடுத்து இந்த மாதிரியான சமூக விரோத செயல்கள் நடக்குதுன்றத சொல்கிறாங்க. நம்ம இப்போ இதை கவனமாக பார்த்தோம்னா, பெற்றோர்கள் எந்த குழந்தையுமே ஒரு சமூக விரோத செயல்களில் ஈடுபடணும், அவர்கள் ஊருக்குள்ள ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கணுன்றதை விரும்ப மாட்டாங்க. ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தாக கௌரவமாக வாழணுன்ற சூழ்நிலையை ஏற்படுத்தணுன்றதை மட்டும்தான் ஒரே நோக்கமாக வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இதோட முழுமையான பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் யார் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை முழுக்க முழுக்க அரசாங்கம், அரசாங்கத்தின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய காவல்துறை, இந்த மாதிரியான செயல்களை தடுக்கிறதுக்காக தான் காவல்துறை இருக்குது. அது நேரடியாக முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ளே நடக்கிற வரைக்கும் இந்த விஷயத்த குடும்பங்கள் சரி செய்யும். பொதுவெளின்னு வரும்போது இதை முழுக்க முழுக்க ஒரு குடும்பமாக பார்க்க வேண்டியது அரசாங்கமும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தானே தவிர பெற்றோர்களே நம்ம எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. பெற்றோர்களுக்கு ஒரு கடமை இருக்குது, நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது, நல்லதை ஊட்டி வளர்க்க வேண்டியது பெற்றோர்களுக்கான கடமையாக இருக்குது. அங்கே எல்லாமே கிடைக்கிறதில்ல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் பள்ளிக்கூடம், கல்லூரிகள், பல்வேறு பொது அறிவு சார்ந்த நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை நம்ம அரசாங்கத்தின் வழியாகவும் பல்வேறு கலாச்சார வழியாகவும் நம்ம கொடுத்துட்டு வரோம். இதனுடைய குறைபாடு தானே தவிர பெற்றோர்கள் மட்டுமே இந்த சமூக விரோத செயல்களுக்கு காரணம் கிடையாது. அப்படி நம்ம பார்த்தோம்னா, அப்போ இந்த சமூக விரோத செயல்களை செய்யறதுக்கு விரும்புகிறவங்க யார்? யாருமே அந்த சமூக விரோதிகள் அதை விரும்பி செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். அப்போ ஏன் அதை செய்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு நல்லொழுக்கமில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாகும் போது தான் இந்த மாதிரியான சமூக விரோதிகள் விரோதி செயல்கள் வந்து நடக்குது. அப்போ அந்த சமூக விரோத செயல்கள் எங்கிருந்து தூண்டப்படுது, எதன் வழியாக தூண்டப்படுதுன்றதை நம்ம ஒரு அஞ்சு ஆண்டுகளோ பத்து ஆண்டுகளோ நம்ம கவனித்து பார்த்தோம்னா, கடந்த சில வருடங்களாக சினிமாவிலிருந்து மிகப்பெரிய ஒரு சமூக விரோத செயல்களும் அதுக்குண்டான மிக உயரிய ஒரு சிந்தனையை ஊட்டக்கூடிய ஒரு தோற்றமும் அமைச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. அதனால இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரியான சமூக விரோத செயல்கள் தான் நம்மளை ஒரு வீரனா காட்டும், ஒரு வலிமையானவனா காட்டும், நம்மளை பார்த்தா அந்த சமுதாயம் பயப்படணும், நம்மளை பார்த்தா ஒரு மாஸ் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய விஷயத்த சினிமாக்கள்லேருந்து கொடுக்குறாங்க. இந்த சினிமா யார் பிடியில் இருக்குதுன்றத நம்ம ஆழமாக கவனித்து பார்த்தோம்னா நமக்கு புரியும் எதனால் இந்த சமுதாயம் மாறுபட்டு நகருது, இந்த சமுதாயம் மாறுபடணும்னு யார் விரும்புகிறாங்க, இந்த மாறுபட்ட சமுதாயத்திலிருந்து என்ன பலன் எதிர்பார்க்குறாங்கன்றது பல்வேறு அந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு என்ன மாதிரியான குடிமக்கள் தேவைப்படுவாங்க, அப்போது அந்த குடிமக்களை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க யாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சு நடந்துக்கிட்டாதான் அடுத்த சந்ததி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம வளர்த்து ஒரு நல்ல சமூக சிந்தனையாளராக உருவாக்கக்கூடிய கடமை நம்மக்கிட்ட இருக்குது. அந்த கடமையை மென்மேலும் மெருகேற்றக்கூடிய விஷயம் அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது. அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயம் மறுபடியும் நம்மக்கிட்டே தான் வந்து நிற்குது. நல்ல அரசாங்கத்தை உருவாக்கினா மட்டும்தான் நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். நல்ல சமுதாயத்தை உருவாக்கினா தான் நம்முடைய அடுத்த சந்ததி ஒரு நிலையான நல்வழிப்பட்டு ஒரு நல்ல சமுதாயத்தை உருக்க உருவாக்கக்கூடிய குடிமக்களாக வளருவாங்கன்றது தான் நம்ம ஆழமாக சிந்திக்க வேண்டிய விஷயம். நன்றி.